Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes.
Hi friends, நான் வந்து லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், திருச்சியிலேருந்து ஹைதராபாத்துக்கு வந்துட்டு ஏர்போர்ட்டில் பையனுக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பையன் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் வந்துட்டாப்புல. இதுதான் வந்து ஹைதராபாத் ராஜீவ்காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுடைய ஃப்ரண்ட் வியூங்க. நாங்கள் எங்களுடைய ஹேண்ட் லக்கேஜை மட்டும் கலெக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஏர்போர்ட் வளாகத்தை விட்டு வெளியில் வந்தாச்சுங்க. பையனோட அப்பார்ட்மெண்ட் போகிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு ஓலோ புக் பண்ணியிருந்தோம். இங்கே ஏர்போர்ட்லேருந்து அந்த அப்பார்ட்மெண்ட் போகிறதுக்கு வந்து 750 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஹைதராபாத்தில் வந்து இந்த ரோடு வியூவே சூப்பராக இருக்குங்க. அப்படியே ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போகும்போதே பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் பெரிய பெரிய ஹைட்டான வந்து பிரம்மாண்டமான ஹை ரைசஸ் பில்டிங்கை நிறைய பார்க்கலாம். வந்து நாங்களாம் மஸ்கட்டில் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு ஹை ரைசஸ் பில்டிங்லாம் வந்து அலோடு கிடையாது. ஸோ நாங்கள் ஃபுல்லாக இந்த ஹைதராபாத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி ஒரு ஹை ரைசஸ் பில்டிங்லாம் இருக்குதுங்க. ஸோ அப்படியே நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். அப்படியே பேசிகிட்டே வந்ததுலேருந்து டைம் போனதே தெரிலங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பையனோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பகல் நேரம் அப்படிங்கிறதுனால வந்து 45 மினிட்ஸ் எடுத்தது. இல்லைன்னா ஏர்போர்ட்லேருந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஜஸ்ட்டு ஒரு 30 மினிட்ஸ் தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ரெஸ்டீஜ் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி குரூப் போல் இருக்குங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 டவர் இருக்குமா. எல்லாமே ஹை ரைசஸ் பில்டிங் தாங்க. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்தது. என் பையன் சரி நீங்கள் கார்லேயே உட்காருங்க, உங்களுக்கு வந்து நான் 10 டவரையுமே வந்து உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கார்லேயே அப்படியே வந்து இந்த 10 டவரையுமே ஒரு ரவுண்டு வந்தோங்க. அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். என் பையன் 1 2 அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிவிட்டு சொல்லிகிட்டே வந்தாப்புல. பட் எங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை. வந்து ஒவ்வொரு டவருக்குமே வந்து இந்த குரூப்பில் வந்து ஒவ்வொரு டவருக்குமே வந்து இந்த டிஸ்னிலேண்டு கேரக்டர்ஸோடைய நேம் வச்சுருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு அந்தளவுக்கு ஞாபகத்தில் இல்லை. வந்து ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்ஸும் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு ஹை ரைஸ் பில்டிங்காக இருந்ததுனால எங்களுக்கு அண்ணாந்து பார்க்குறதுக்கே கழுத்து வலிச்சுது. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். சைட்லலாம் பார்த்திங்களா ரோடு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நீட்னஸாக அவ்வளோ கிளியராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கார்டனிங் பற்றி சொல்லியே ஆகணும். கார்டனிங் ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எல்லா இடத்துலையும் வந்து இந்த ரோட் சைடு அப்படியே சென்டரில் அப்படின்னு சொல்லிட்டு மரங்கள் செடி கொடிகள்லாம் வளர்த்து அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. சென்டரில் ஒரு சூப்பராக ஒரு கார்டன் அமைச்சிருந்தாங்க. அது டாப் வியூவில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு சைடு வந்து மரங்கள்லாம் அமைச்சு அப்படியே கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி சிஸ்டம் பற்றி சொல்லணும். எல்லா டவர்லேயுமே வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் இருந்தாங்க.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் வந்து உள்ள அப்பார்ட்மெண்ட் உள்ளே போயிட்டு ஹோம் டூரும் போடுறேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற வந்து அம்யூனிட்டிஸ் பற்றியும் நான் வந்து என்னுடைய சேனலில் போடுறேன். ஸோ நாங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போதே வந்து என் பையன் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட் வந்துருது. பையன் வந்து 10th டவரில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காப்புல. ஸோ நம்ம வந்து உள்ளே போகலாம் வாங்க.
இதுதான் என் பையன் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டு.
0197.
இதில் எப்படி இருக்கும்?
ஆமாம், இந்த போர்டு.
Total love 34?
34 floors இருக்கு actually. If you don't consider 13, there are 33 floors.
Anybody is there?
ஆமாம், எல்லாமே ஒர்க் பண்ணுவோம்.
Nobody?
எல்லாம் ஒர்க் பண்ண போயிருக்காங்க. ஈவினிங் வருவாங்க. எல்லாம் போயிட்டாங்க.
Okay, 4 rooms.
இது வந்து 1 BHK, அது 0.5, இது 1.
ஏய், இது என்னடா இவ்வளோ ஹைட்டில் இருக்கு? நல்லா வாக்கிங் போகலாம்டா.
ஆமாம், நல்லா இருக்கும் வாக்கிங் போகணும் actually. It's good place.
Walking போகிறதுக்குலாம் நல்ல இதுவாக இருக்குது. சரி வா, ஈவினிங்காக சுற்றி பார்க்கலாம் வா. அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு வந்து லன்ச் டைம் வந்தது. நான் வந்து லஞ்சு என் பையனுக்கு பிடிச்ச மாதிரி mutton biryani, chicken gravy, boiled egg, onion raita, chicken fry இதெல்லாம் வந்து திருச்சிலேயே ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். ஸோ அப்படியே லஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு கீழே போய் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோங்க. ஆனால் வந்து பாருங்கள், ஓஹோ, செம்ம மழை ஹைதராபாத்தில்.
இன்னைக்கு மேட்ச் வேறு நடக்கும் ஆக்சுவலி ஹைதராபாத்தில்.
என்ன மேட்ச்சு?
ஐபிஎல்ல மேட்ச் நடக்குது ஆக்சுவலி, ஹைதராபாத் மேட்ச் இன்னைக்கு
அப்படியா? இது அது எத்தனை ஃப்ளோர்டா அது?
33 நாள் 4 33 ஃப்ளோர்ஸ்.
இங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து 33, 34, 33, 34 ஃப்ளோர் இருக்காங்க. ஒரு ஆப்போசிட்டில் இருக்கிறது 33 ஃப்ளோர் இருக்கான். என் பையன் இருக்கிறது 19th floor. வெளியில் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு அப்படியே சுற்றி பார்க்கலான்னு நினச்சோம். அப்படியே ஒரு ஈவினிங் அழகாக ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட்டு அடடடடா செம்மையாக மழை பெய்யுது. காற்று மழையும் செம்மையாக அடிக்குது. இந்த கிராஸ் லேண்ட் பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல இடி இடிக்குது, செம்மையாக இடி இடிக்குது, நல்லா மழை பெய்யுது. மேலெல்லாம் துணி காய வச்சிருக்கிறாங்க. இது வந்து ட்ரிபிள் பெட்ரூமா ஏன் சக்தி?
3.5 BHK.
4 பெட்ரூமா?
3.5 BHK.
3 by 3.
0.5 BHK.
இது வந்து 3.5 BH. அதாவது 3 பெட்ரூம் இருக்கும், அப்புறம் ஒரு அரை பெட்ரூம் இருக்குமா? ஹவுஸ் வந்து 3.5 BH. சொல்டா.
3.5 BHK. 3.5 BHK. I'm staying in one of the BHK.
This is 1 BHK. I mean, this is not attached. Those two are not attached. This is master bedroom.
Okay.
This is common living area. That's dining and that's kitchen.
Okay okay. 3 bedroom வந்து நல்லா பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பெட்ரூம் இருக்கும். அதையும் வந்து பெட்டெல்லாம் போட்டு பெட்ரூமாக வச்சுருக்குறாங்க. அதனால தான் 3.5 BH. வாங்க நம்ம உள்ளார போய் சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பால்கனி பார்த்துருவோம். இப்போ பால்கனியில் தான் நின்றுட்டுருக்கேன். இன்னும் நல்லா மழை பெய்யுது, செம்ம மழை.
ஆ இந்த பில்டிங் கீழே நம்ம பார்த்தோம்ல,
ஆமாம், விக்கி இருக்கிறது வந்து
19 19.
19th ஃப்ளோரில் இருக்கான்.
ம்
இங்கேயும் வந்து 33 ஃப்ளோர் இருக்குது. அவ்வளோ ஹைட்டில் போய் எப்படி கீழே பார்த்தா தலை சுத்தாது? எனக்கு என்னமோ தலை சுற்றுற மாதிரியே இருக்குது.
16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24,
என்ன ஹைதராபாத்தில் இப்படி தான் இருக்கும் போல இருக்குது.
25,
சரி, இவன் தங்கி இருக்க பிளேஸில் அப்படி இருக்குது. இன்னும் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்களேன். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்குது. எல்லா பில்டிங்கும் இந்த மாதிரி ஹைட்டாக தாங்க இருக்குது. இப்போ பார்த்தா எனக்கு வந்து 19வது மாடியில் இருந்து பார்த்தாலே எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது. அப்படியே நடந்து வாக்கிங் போகலான்னு பார்த்தேங்க. எங்கே போகிறது இந்த மாதிரி மழை பெஞ்சா? சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். எஸ், இதுதான் ஹாலுங்க. இந்த பால்கனியை ஒட்டியே ஹால் இருக்குது. இது டிவி, வைஃபை கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்குறாங்க. இங்கே சோஃபா செட் போட்டு வச்சுருக்குறாங்க. பாருங்க, இது டைனிங் ஏரியா, இது வாஷ் பேஷன். சரிங்களா? இந்த ரூமில் ஒருத்தவங்க ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி என் பையன் தங்கியிருக்கிறது இந்த ரூமு. உள்ளே வந்து அட்டாச் பாத்ரூம் உண்டு. வாங்க என் பையன் ரூமுக்கு போகலாம். தம்பி நான் வந்துக்கோ. ஆ சரி உட்காந்துக்கோ.
No, okay. Go ahead.
இதுதான் என் பையன் தங்கியிருக்க ரூமு. அங்கங்கன்னு அலங்கோலமாக போட்டு வச்சுருக்குறான். அம்மா வராங்கன்னு இந்த அளவுக்கு வச்சுருக்கியா தம்பி?
ஆமா.
ஆமாவா? அம்மாவும் அப்பாவும் வராங்கன்ட்டு இந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்குறான். சரி, பேச்சுலர்ஸோடைய ரூம் இப்படி தான் இருக்கும்.
நல்லா கப்போர்டெலாம் கொடுத்துருக்குறாங்க. வச்சுருக்காங்க கப்போர்டில் பார்ப்போமா? எஸ், அவன் ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்குறான். பையனோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. நல்லா 2 அடி கப்போர்டுங்க, நல்லா பெருசாக இருக்குது கப்போர்டு. காட்டும் கொடுத்துருக்காங்க. ஏசி ரூம், ஃபேன் உண்டு. இங்கே எல்லா இடத்துலையும் ட்ரெஸ்ஸஸ் தான் வச்சுருக்கான். கீழெல்லாம் ஷூ வச்சுருக்கான். மேலே இருக்க கப்போர்டில் எல்லாம் வந்து ட்ராலி பேக் இருக்குது. இது வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியா, ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது அவர் ஒர்க் பண்ணுற சீட்டு. இந்த புக்ஸை வந்து படிக்க சொல்கிறாப்புல என்ன, அவர் படித்து முடிச்சிட்டாராம். ஸோ இது படிக்க சொல்கிறாப்புல. இது வந்து விண்டோ. பார்ப்போம் இதுக்கு வெளியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் டக்ட் ஏரியா மாதிரி இருக்குது. இது டோரு, அதில் வந்து ஓப்பன் பண்ண. இது வந்து ஷூ கப்போர்டு. அப்படியே வந்தால் இங்கே ஒரு ரூம் இருக்குது. இங்கே ஒருத்தவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதேமாரி இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதுதான் வந்து ஸ்மால் ரூம், சின்ன ரூம். இது வந்து பெரிய ரூம், இது வந்து சின்ன ரூம். என் பையன் தங்கியிருக்கிறதும் பெரிய ரூமு. என் பையன் தங்கியிருக்கிறது ஒரு ரூமு, இங்கே ஒரு ரூம். ஸோ 1 1 2 3, இது ஒன்று 0.5. இது வந்து சின்ன ரூமா. வாங்க கிச்சனை பார்க்கலாம். எஸ், கிச்சனில் என்ன வச்சுருக்காங்க? ஓவன் வச்சுருக்குறாங்க. வெளியில் நல்லா இடி இடிக்குதுங்க. ஸ்டவ் இருக்குது, சிம்னி இருக்குது.
ஃப்ரிட்ஜு வச்சுருக்குறாங்க. ஃப்ரிட்ஜில் என்ன வச்சுருக்குறாங்க? இந்த ஃப்ளைட்டில் கொடுப்பாங்களா இந்த அமுல் பட்டர், அது இருக்குது. நாலு பேர் தங்கியிருக்கிறாங்க. சாரி, எஸ், 4 பேர் தங்கியிருக்காங்க. என்னடா பாலை திறந்து வச்சுருக்குறாங்க?
பால் யூஸ் பண்ணணும்ல திரும்ப, அதுக்கு தான்.
அதுக்காக திறந்து வச்சுருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை, இப்போ
இது யாருக்கு அமுல் பட்டர்லாம் நீ ஏன் வாங்குற?
இதெல்லாம் அவன் வாங்கியிருப்பான்.
Okay okay.
யாரும் யூஸ் பண்ண மில்க் எல்லாமே.
தேன் பாருங்க. பேச்சுலரோட ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? Amul butter, cheese, jam, burger bun, milk, Kisan jam, egg நிறையா ட்ரேயாக வாங்கி வச்சுருக்குறாங்க. எக்கு ட்ரே வச்சுருக்குறாங்க. ஓகே, இதுதான் பேச்சுலர்ஸோடைய ஃப்ரிட்ஜு. பாத்திரம் இவ்வளோ தான் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து குக்கு வந்து சமைப்பாங்க. டெய்லி மென் குக்கு வந்து டெய்லி ஈவினிங் 6 o'clockலாம் வந்து குக் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்களாம். இந்த 4 பேருக்குமே ஒன்லி டின்னர் மட்டும்தான். லன்ச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு இதெல்லாம் வந்து அவங்க அவங்க ஆஃபீஸில் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேலே ஷெல்ஃப் வச்சுருக்குறாங்க, கீழே ஓவன் வச்சுருக்குறாங்க. ப்ரெட் டோஸ்டர்னு நினைக்கிறேன். ப்ரெட் டோஸ்டர், மிக்சி, அதுக்கப்புறம் கெட்டில், ஒரு ஸ்டவ்வு. என்ன வச்சுருக்காங்க கபோர்டில்? அங்கே பாருங்க, குக் சமைக்கிற பொருட்கள்லாம், காஃபி எல்லாமே வச்சுருக்குறாங்க. இந்த கபோர்டில் என்ன வச்சுருக்குறாங்க? இதோ இவ்வளோதான் வச்சுருக்குறாங்க. அரிசி, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பைத்தம் பருப்பு, சால்ட்டு. என்ன வச்சுருக்குறாங்க? ஏதோ ஒரு மாவு. ஓ, அடிக்கடி சப்பாத்தி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சோளே மசாலா. சப்பாத்தி போடுறதுனால சப்பாத்தி மாவு எடுத்து உள்ளே வச்சுருக்குறாங்க. கடலப்பருப்பு. சப்பாத்தி வந்து அடிக்கடி போடுவாங்க, அதனால் சப்பாத்தி மாவும் நிறைய வச்சுருக்குறாங்க. ஸோ வெஜிடபிள்ஸு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் போட்டிருக்குறாங்க. இதை வச்சு தான் குருமா போடுவாங்கன்னு நினைக்கிறேன். Then washing machine, dustbin, sink. ஸ்பெஷல்லாம் வந்து குக்கே வந்து க்ளீன் பண்ணி கவுத்துருவாங்களாம்.
நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த வெசல். என்ன வச்சுருக்காங்க கீழே? இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சரி, அவங்க இதில் என்ன இருக்கும்? கிச்சன் கபோர்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, மாவு கொட்டி வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரு பூரி தேய்க்கிறது, சப்பாத்தி கட்டை, எல்லா இடத்துலையும் சப்பாத்தி போடுறது தான் வச்சுருக்குறாங்க. பொருட்களே இல்லை. ஏதோ 2-3 பவுலு வச்சுருக்குறாங்க.
டேண்டர் ஃப்ளவர்.
டேண்டம் ட்ராவர்ஸில் இந்த இதில் ஸ்பூனு கத்தி இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் சாஃப்ட் க்ளோசிங். இதெல்லாம் பிளேட் கவுக்கிறது. எல்லா பிளேட்டும் அங்கே கவுத்து வச்சுருக்காங்க. இது ஆயில் ஃபுல் அவுட். ஓ, இங்கே வச்சுருக்காங்கப்பா மசாலா ஐட்டம்ஸ்லாம்.
ம்.
மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
ஆயில் புல் அவுட்டில்.
ஓடிக்கும். ஓகேவா?
ம்.
அடுத்த ட்ராவு.
இப்படி தான் நம்ம கிச்சன் நாங்கள் போட போகிறோம்.
நல்லா ட்ராவெல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. தண்ணி கேனை தூக்கி உள்ளே வச்சுருக்குறாங்க. கிரானைட் மேலே கிரானைட் போட்டிருக்காங்க.
ம்
நல்லா லாங்காக தான் இருக்குது கிச்சன்.
ம் ம்
இவங்க என்ன கிச்சனில் சமைக்க போகிறாங்க? இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாம் விம் இது அந்த மாதிரி இருக்குது. சிங்க்கு கீழே ஒன்றும் இல்லை.
ம்.
கேஸோட கனெக்ஷனு.
கேஸ் சிலிண்டர் வச்சு கொடுத்துட்றாங்க.
ஆமாம் ஆமாம். இது வந்து வாட்டர் ஃபில்டர்.
தனியாக சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ம்.
கேஸ் வந்து தனியாக சார்ஜ் பண்ணுவாங்களா?
ஆமாம். ம். கீழே வந்து இது அவங்க வந்து இதில் வந்து கேஸ் ஃபில் போடுவாங்க.
எல்பிஜிலேருந்து. Okay okay okay.
அதில் வந்து அவங்களே பில்டிங் சப்ளையர், அவங்களே எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறாங்க.
Okay okay
தேவையானதை யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க ரீடிங் ஓடும்.
okay okay. இது என்ன?
இது வாட்டர் dispenser.
Water purifier. Water purifier. அவ்வளோதான். இங்கே ஒரு கட்டிங் போர்டு. சரி, சிம்பிளான ஒரு கிச்சன். இது டைனிங் ஏரியா. இது வந்து மெயின் டோருங்க. இது செப்பல் ஸ்டாண்ட். இங்கே ஷோகேஸ். இது ஷோகேஸ். இது சோஃபா. அவங்க ரூமுக்கெலாம் நம்ம போக முடியாது. மழை நின்றுச்சுன்னா தான் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம். அவ்வளோதாங்க. என் பையன் தங்கியிருக்க ரூமுடைய, என் பையன் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டோடைய hometour பார்த்தாச்சு.